ஹலோ குட்டி பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அக்கா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன், கேட்குறீங்களா? கேட்க சந்தோஷமா இருக்கா? சரி. Daniel அப்படின்ட்டு ஒரு அண்ணன் இருந்தாங்க. அவங்க எந்த ஊரில் இருந்தாங்கன்னா எருசலேம் நாட்டில் இருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு எல்லா வசதியும் இருந்தது. ஏன்னா அது அவங்களுடைய ஊர், அவங்களுடைய சொந்தமான ஊர். எங்கேனாலும் போவாங்க, எங்கேனாலும் வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த ஊரில் இருந்துச்சு. Daniel அண்ணா ரொம்ப திறமைசாலி, பலசாலி, ரொம்ப ஞானமாக இருப்பாங்க. எல்லாவற்றிலும் அவங்க சிறந்து இருப்பாங்க. ஒரு நாள் பாபிலோன் தேசத்துலேருந்து யுத்தத்துக்கு எருசலேம் தேசத்துக்கு வந்தாங்க. வரும்போது பயங்கரமாக சண்டை போட்டு என்ன செஞ்சாங்கன்னா, திறமையான யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு, பலசாலிங்க யாரெல்லாம் இருக்காங்க அவங்களெல்லாம் பார்த்து திருடிட்டு போயிடுவாங்க. ஏன் திருடிட்டு போகிறாங்கன்னா, அந்த பாபிலோன் தேசத்தில் எல்லாரும் மக்கங்களா இருப்பாங்க. இவங்களெல்லாம் வச்சு நல்ல வேலை வாங்கலாம், வேறு ஊர்லேருந்து வேறு ஊருக்கு வந்தால் அடிமைங்களாக வச்சு நல்ல வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரியு ராஜா என்பவர் என்ன பண்ணார், அந் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து திறமையாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம், அதுலேயும் ஒருத்தர் Daniel அண்ணா. Daniel அண்ணா ஏசப்பாக்கு ரொம்ப பயப்படுறவங்க. ஆண்டவர்னா ரொம்ப பிடிக்கும், ஜோம் பண்ணுவாங்க, நல்லா வேதம் வாசிப்பாங்க. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் அப்படியே கீழ்ப்படிவாங்க. எல்லாத்துக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு நல்ல அண்ணன். அந்த மாதிரி அவங்க இருக்கும்போது இந்த பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாக வந்தாங்க. அடிமையாக வந்தால் என்ன செய்ய முடியாது? சந்தோஷமாக இருக்க முடியாது, நினச்ச இடத்துக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. இவங்க சொல்கிறது தான் செய்யணும், இவங்க கொடுக்கறது தான் சாப்பிடணும், அப்படிலாம் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த Daniel வந்து என்ன பண்ணார், அந்த இடத்துலையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஏன் சந்தோஷமாக இருந்தாருன்னா, அவங்க கூட ஏசப்பா எப்பவுமே இருந்தாங்க. இவங்களுக்கும் ஒரு நல்ல எண்ணம், ஏசப்பா எப்பொழுதும் என் கூடயே இருக்கிறாங்க அப்படின்னு. அதனால அவர் வந்து அந்த கஷ்டத்தெல்லாம் என்ன செஞ்சிட்டாரு, தாங்கிட்டாரு, அதை விட்டு வெளியில வந்துட்டார். அப்படி இருக்கும்போது எல்லாரும் Daniel அண்ணாவை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாங்க. ஏன்னா ரொம் எந்த வேலை கொடுத்தாலும் நல்லா செய்வாங்க. அது அடிமை, நம்மளை இப்படி வச்சுருக்காங்களே, சோர்வாக இருக்கணும், சாப்பிடக்கூடாது, இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிலாம் அவங்க நினைக்காம எல்லா வேலையும் செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது Daniel ராஜா வந்து Daniel நான் செய்கிற எல்லா வேலையும் பார்த்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. வெரி குட், நீ நல்லா செஞ்சிருக்க, உனக்கு நல்ல ஞானம் இருக்குது அப்படின்ட்டு தினந்தோறும் ஏதாவது ஒரு புகழ், ஏதாவது குட் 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க எப்பவுமே சிறந்த வேலையை செஞ்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் அவங்களோட இருந்த மற்ற ம திறமையானவங்களும் பார்த்து பொறாமைப்பட்டாங்க. இவன் மட்டும் தினமும் நல்ல பேர் வாங்குறானே ராஜா கிட்ட, தினமும் நல்லா வேலை செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்ணுவாங்க, இவனை எப்படியாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி இவன் மேலே பிளாக் மார்க் வாங்கி கொடுக்கணும், கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் என்ன செய்வாங்க, அவன்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு நாள் என்ன செய்யறதுன்ட்டு எல்லாரும் வகை தேடுறாங்க, என்ன குறை கண்டுபிடிக்கலாம். ஆனால் டெய்லியும் மற்ற மக்கள், மற்ற திறமையானவங்களாம், அதே தேசத்துலேருந்து வந்த மற்ற மக்கள்லாம் என்ன செய்வாங்க, சுற்றி சுற்றி பார்த்து இவனை ஏதாவது செய்யலான்னு குறை சொல்கிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் கூட Daniel அண்ணா எந்த ஒரு குறையும் செய்யாமல் நல்ல பிள்ளையாக என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, அந்த நாட்டில் இருந்தாங்க. அப்போ ராஜா என்ன பண்ணாங்க, நல்ல வேலை செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பிரதானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவியை கொடுத்து நிறைய இன்னும் நிறைய வேலை கொடுத்தாங்க. அதுலேயும் அவர் வந்து நம்மளுக்கு பொசிஷன் நல்லா கிடச்சிச்சு, நம்ம மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்துலாம் போகலை. அப்பவும் அவங்க இன்னும் நிறைய வேலை செஞ்சாங்க. உடனே ராஜா பார்த்துக்கிட்டே இருந்து என்ன தெரியுமா செஞ்சார், இவர் இவ்வளோ நல்லா திறமையாக வேலை செய்கிறாரு, எப்படியாவது இந்த ராஜ்யம் முழுவதும் ஆள்றதுக்கு ஒரு நல்ல தலைவராக இவரை போட்டுறணும் அப்படின்ட்டு ராஜா மனசில் ஒரு பெரிய நல்ல எண்ணம் வந்துச்சு. இது யாருக்குமே தெரியாது. ஆனால் Daniel அண்ணா அவங்களுடைய வேலையிலலாம் செய்வாங்க. Daniel அண்ணாட்ட ஒரு பெரிய நல்ல காரியம் இருந்துச்சு. என்னதுன்னா, தினந்தோறும் ஜெபம் பண்ணுவாங்க. எப்போ நான் ஜெபம்னா காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் ஜெபம் பண்ணுவாங்க. அங்கே எங்கேருந்து ஜெபம் பண்ணுவாங்கன்னா, பாபிலோன் தேசத்தில் அவங்களுக்குன்னு ஒரு அறை கொடுத்துருப்பாங்களே, அந்த அறையில் மேலே போய் ஜன்னல் திறந்தாங்கன்னா அந்த ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தோன்னா பக்கத்து ஊர் அவங்களுடைய ஊர் எருசலேம் தெரியும். அதுக்கு நேராக பார்த்து என்ன செய்ய ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, எங்கள் ஊர்லேருந்து நான் இங்கே சிறைப்பட்டு போனேன், எங்கள் ஊரை காப்பாற்றுங்க, எங்கள் ஊரில் உள்ளவங்களெல்லாம் காப்பாற்றுங்க, எங்கள் கூட பிறந்தவங்க, எங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் காப்பாற்றுங்க. அதே போல் இந்த நாட்டுக்கும் நான் வந்திருக்கேன், இந்த நாட்டு ராஜாவும் நல்லா இருக்கணும், இங்கே வேலை பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தினந்தோறும் எல்லாருக்காகவும் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. தினந்தோறும்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஜெபம் பண்ணணும், ஒரு பத்து நாள் ஜெபம் பண்ணணும், அப்புறம் அப்புறம் அப்படியே சோர்ந்து போயிடணும் அப்படிலாம் கிடையாது. டெய்லியும் அது மட்டும் மறக்கவே மாட்டாங்க. வேற வேலையை மறக்கிறாங்களோ இல்லையோ, எது செய்கிறாங்களோ இல்லையோ, ஜெபத்தை மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க, மறக்கவே மாட்டாங்க. அவ்வளோ நல்ல அண்ணனா அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த இதுதான் அங்கே உள்ள எல்லா இவங்களோட இந்த மற்றவங்களாம் பார்த்துட்டு இவங்க மேலே பொறாமைப்பட்டு இவன் எப்பவும் நல்ல பேர் வாங்குறான், எல்லாத்தையும் செய்கிறான், இவன் மேலே கொ குறை கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்களே, அதனால என்ன செஞ்சாங்க, ஏதாவது செய்யணுன்ட்டு திடீர்னு அவங்கெல்லாம் ஒரு நாள் சாயங்காலம் பிளான் பண்ணி ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, ராஜாவே நம்ம நாட்டில் ஒரு சட்டம் போடணும். என்ன சட்டம்னா, முப்பது நாள் யாரையுமே என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது, யார்கிட்டயும் முதலாவது பேசக்கூடாது. முதல் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக ராஜா வாழ்க, ராஜாவுக்கு வணக்கம் அப்படி தான் சொல்லணும் அப்படின்ட்டு இந்த பாபிலோன் முழுவதுக்கும் ஒரு சட்டத்தை போடுங்க. சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் இந்த சட்டத்தை தான் என்ன செய்யணும், அவங்க கீழ்ப்படியணும். இப்படி கீழ்ப்படியாதவங்க சிங்கத்தின் கெபியில் போட்டுறணும், சிங்கம் வந்து என்ன செஞ்சிடணும், அவங்கள தின்றணும். இதான் அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு, செய்யாதவங்களுக்கு இது ஒரு பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ராஜா பார்த்தாரு, ஆஹா இது நல்லா தான் இருக்கே. ராஜாக்கு என்ன ஆசை, தன்னை எல்லாரும் வணங்கணும், தன்னை எல்லாரும் வாழ்க சொல்லணும்னு அவருக்கு ஒரு ஆசை. சரி இந்த தலைவர்கள் சொன்னதெல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சந்தோஷப்பட்டு ஒரு பெட்டிஷன் எழுதியாச்சு. ஒரு பத்திரம் எடுத்து எழுதி என்ன பண்ணிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எல்லாரும் என்ன செய்யணும், ராஜாவை தான் வணங்கணும், ராஜாவே வாழ்க அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தில் என்ன செஞ்சுட்டாங்க, முத்திரை போட்டு ராஜா கொடுத்துட்டாங்க. உடனே எல்லாரும் தீவிரமாக வேலை செய்கிறாங்க. ஒரு ப ஒருத்தர் ஒரு பக்கமாக குதிரையில் போகிறாங்க, இன்னொருத்தவங்க ஒட்டகத்தில் போகிறாங்க. எதுக்கு? தெரு தெருவாக போய் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எல்லாரும் ராஜா வாழ்க, ராஜா வணக்கம் அப்படின்ட்டு காலையில் எழுந்தோடனே சொல்லணும். ராஜாவுக்கு தான் முதல் கணம் செலுத்தணும், வேற யாருக்கும் செலுத்தக்கூடாது. அந்த ஊரில் வந்து தெய்வங்கள்லாம் இருந்துச்சு. என்ன தெய்வங்கள்னா சிலையினால வழிபடுகிற தெய்வங்கள்லாம் இருந்துச்சு. அதை கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வழிபடக்கூடாது. யாரை தான் முதல் வழிபடணும், ராஜாவை தான் நீங்கள் வழிபடணும், ராஜாவுக்கு தான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக எல்லாரும் போய் தெரு தெருவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரு தெருவா இருக்க எல்லா ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, ராஜா அரண்மனைக்குள்ளே இருக்க எல்லாருக்கும் உண்டு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் Daniel அண்ணாக்கு இது தெரிஞ்ச பிறகு கூட, ராஜா முத்திரையிட்டு போட்டதுக்கு அப்புறம் கூட ரா அவங்க என்ன செஞ்சாங்க, ஃபஸ்ட்டு அவங்க டெய்லியும் செய்கிற டியூட்டி மாதிரி காலையிலே எழுந்த உடனே அந்த எருசலேமுக்கு நேராக கதவு திறந்து இருந்து ஜன்னல் திறந்து வச்சு அங்கே போய் நேர் முழங்கால் போட்டு, ஆண்டவரே எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாருக்கும் நன்மை செய்யுங்க, எல்லாருக்கும் கிருபை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டூ டேஸ் எல்லா அந்த தலைவர்கள் யாரெல்லாம் இவர் மேலே குறை கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே டூ டேஸ் தானியேலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. Daniel என்ன பண்ணுறான். ஆனால் எல்லாரும் ஜனங்களும் வந்து ராஜாக்கு முன்னாடி காலையிலே வந்து ராஜா வாழ்க, ராஜா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே அரண்மனையில் உள்ள எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் Daniel மட்டும் சொல்லலை. ராஜா வந்து இன்னார் வந்திருக்காங்க, இவங்க வரல அப்படின்றதுலாம் ராஜாவுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அங்கே வந்து ஒரு சில வேலை ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ராஜா என்ன செஞ்சார், அவர் பாட்டு ரா ராஜா சேர்ல உட்காந்துட்டு எல்லாரும் வணக்கம் சொல்லுவோம். அவருக்கு ஒரு ரொம்ப பெருமை, சந்தோஷம், எல்லாரும் வந்து என்னை வணங்குறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த குறை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன செய்கிறாங்க, மூணாவது நாள் சாயங்காலம் போய், ராஜா ராஜா உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் போட்ட சட்டத்தை ஒருத்தர் மீறி இருக்கிறாரு, நம்ம முறைப்படி சட்டத்தை மீறினவங்களுக்கு ஒரு தண்டனை உண்டு அப்படின்னோடனே ஆ ராஜா ரொம்ப கோவம் வந்துச்சு. யார் அது, ஏன் சட்டத்தை மீறினது, என் நாட்டில் இருந்துட்டு நான் கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறத செய்யாமல் எப்படி சட்டத்தை மீறலாம், கண்டிப்பாக அவனை வந்து என்ன செய்யணும், சட்டத்தின் பிரகாரமாக அவனுக்கு தண்டனை தண்டனை போட்டு சொன்னாங்களே அதே போல் சிங்ககபியில் போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன சொல்லிட்டாரு. உடனே அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்பா என்ன செஞ்சிட்டோம், கடைசியாக தானியேலை ஒழிச்சு கட்டிடலாம், அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஒரு தவறு செஞ்சிட்டாரு, மாட்டிக்கிட்டாரா, இனிமே அவருக்கு எந்த பதவியும் கிடையாது, எந்த புகழும் கிடையாது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
கடைசியில் ராஜா கேட்குறாரு, யாரு தான் அவன், சீக்கிரம் கொண்டு வாங்க அப்படின்னு வச்சுல Daniel சொன்னோடனே ராஜாவுக்கு ரொம்ப கவலையாகி போச்சு. ஏன்னா ராஜாக்கு ஒரு நஷ்டம் வராமல் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தது யாருன்னா Daniel தான். அவர் மேலேயே இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் பண்ணி அவரை தண்டனை கொடுக்கணுன்னா ராஜா கஷ்டமாக இருக்கும்ல, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் அந்த ஊரில் சட்டம்னு ஒன்று ராஜா மூலமாக போட்டால் அது யாருனாலும் சரி, ராஜா வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு மீறி நடந்தால் தண்டனை தண்டனை தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கடுமையான ஒரு காரியம் உண்டு. அதனால் ராஜாக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, அவர் வந்து என்ன செஞ்சிருங்க, சிங்கத்தின் கெபியில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த மற்ற மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்பா ரா Daniel என்ன செஞ்சாச்சு, ஒளிச்சு கட்டியாச்சு, ஒளிச்சு கட்டியாச்சு. ஆனால் Daniel போய் நான் இவ்வளோ நல்லது செஞ்சேனே, இவ்வளோ இதெல்லாம் செஞ்சேனே, ஏன் ராஜா என்னை ஒரு தடவை மன்னிக்க கூடாதா, இப்படி பண்ணக்கூடாதா அப்படின்னு எதுவுமே சொல்லலை. சட்டத்தை கேட்டுட்டு அவருக்கு வந்த தண்டனையும் எடுத்துட்டு போகிறாங்க. இப்போது அந்த எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அவரை கட்டி போட்டு எங்கே கொண்டு போகிறாங்க, சிங்க கெபி. இந்த சிங்கங்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்துச்சு, பயங்கர பசி. ராஜா எல்லா மக்களுக்கும் சோறு போட்டார், ஆனால் சிங்கங்களுக்கு மட்டும் என்ன செய்யலை, தினந்தோறும் சோறு போடவே இல்லை, ஒன் ஒரு தீனியும் கொடுக்கவே இல்லை. ஆனாலும் சிங்கங்களுக்கெல்லாம் ரொம்ப பசி, எப்பண்டா எது மேலேருந்து, ஏன்னா கெபி அப்படின்னா கொஞ்சம் ஆழமாக இருக்கும், தூக்கி போட்டோன்னா உள்ள கிடம். அப்போ எப்பண்டா மேலேருந்து நம்மளுக்கு சாப்பாடு வரும், எப்பண்டா இறைச்சி வரும்னு ஆவலாக அந்த சிங்கங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து அதோட கெபியோட கதவை திறந்து அங்கே உள்ள வீரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, Daniel அண்ணாவை கட்டி போட்டு தூக்கி போடுறாங்க. தூக்கி போடும் போது ராஜாவோட மனசு பட்டு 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 பயங்கரமாக அடிக்குது. அவருக்கு சுத்தமாக மனசு தாங்கலை. அது தினமும் ராஜாவோட அரண்மனையில் கீத வாத்தியங்கள், நிறைய நடனங்கள், அப்படி இப்படின்னு ஒரு என்டர்டைன்மெண்ட்லாம் உண்டு. அது எல்லாத்தையுமே அன்னைக்கு ராஜா ஸ்டாப் பண்ணிட்டார். அன்னைக்கு ராத்திரி முழுசும் ராஜாவுக்கு தூக்கமே வரல. அதனால இந்த தூக்கி போட்ட வீரர்கள்லாம் நினைக்கிறேன், நல்ல நல்லா அந்த சிங்கம் வந்து இன்னைக்கு நல்லா என்ன செஞ்சுருக்கோம், கடிச்சு நல்லா தின்னு முடிச்சிருக்கோம்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருடைய நினப்பு இது, ராஜாவுடைய கஷ்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா செஞ்சாரு, ஏன் பல்ல தினமும் என்ன செஞ்சது, ஜோமனா, காலையில் ஜோமனா, மத்தியானம் ஜோமனா, ராத்திரி ஜோமனா, இப்படி என்னை நோக்கி அவன் ஜோமனி கூப்பிட்டு இருக்கிறவனுக்கு நான் உதவி செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்கிறாரு, இறங்கி வந்து தேவதூதர்களை அனுப்பி சிங்கத்தின் வாய் என்ன செஞ்சிட்டாரு, கட்டி போட்டாரு. கொள்ள பசி சிங்கத்துக்கு அருமையான இறைச்சி மாதிரி Daniel ஐ நான் தொப்புன்னு போய் உள்ள உள்றாங்க. ஆனா சிங்கத்தால என்ன செய்ய முடியல, அந்த Daniel அண்ணாவை கடிச்சு சாப்பிட முடியல. ஏன்னா தேவதூதர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, சிங்கம் நாலு சிங்கம் கடந்தது, நாலு சிங்கத்துடைய வாயும் கட்டி போட்டாங்க.
Daniel அண்ணா அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, உள்ள உட்காந்து சிங்கத்தை தலையெல்லாம் தடவி விட்டு அதோட மீசையெல்லாம் பிடிச்சி இழுத்து அதோட முடியெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு தொட்டு பார்த்து அதுக்கு மேலே படுத்து தலைவாணி மாதிரி அதோட தொப்பையை நினச்சிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, Daniel அண்ணா படுத்து ராத்திரி முழுசாக தூங்கிட்டாங்க. ஆனால் வெளியில் யாருக்கு தூக்கம் இல்லை? தரியு ராஜாவுக்கு தூக்கமே வரல. ஏன்? ஒரு நல்ல மனுஷனை தூக்கி போட்டோமே, நம்மளுக்கு நல்ல உதவியாக இருந்த மனுஷன் போட்டோமே, ஐயோ சிங்கம் சாப்பிட்ருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு இருக்கிறாரு. எல்லாரும் காலையில் அவங்கவுங்க பாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க, வேலையை செய்கிறதுக்காக இருக்காங்க. ஆனால் தரியு ராஜா மட்டும் வேகமாக வராரு. அவர் காலையிலேருந்து ஒன்றுமே செய்யலை, பல்லு கூட வளர்க்கல, வேக வேகமாக சிங்க கெபிக்கு வராரு. ஆனால் வந்து எட்டி பார்க்குறாரு, தானியேலே தானியேலே, நீ ஆராதித்த தேவன், நீ ஜெபம் பண்ண தேவன் உன்னை விடுவிச்சாரா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கத்துறாரு. இப்படி கத்துனா எங்க குரல் வரும்? அதுதான் சிங்கம் தான் பட்னியா கிடக்க எல்லாம் சாப்பிட்ருக்குமே. ஆனாலும் இவருக்குள்ள ஒரு ஆசை, போய் கேட்கணும் அப்படின்னு போய் கேட்டார். பார்த்தா குகைக்குள்ளேருந்து ராஜா வாழ்க வாழ்க அப்படின்னு கத்துறாரு. தரியு ராஜாவுக்கு ஒன்றும் புரியல. உடனே வீரர்கள்லாம் வெளியே நிற்கிறாங்களா, கூப்பிட்டு அவன் உள்ள வெளியில எடுங்க, அவர் உயிரோட தான் இருக்காரு. Daniel வந்து தானியேலின் தெய்வம் வந்து என்ன செஞ்சிட்டாரு, தானியேலை காப்பாத்திட்டாரு, உண்மையான தெய்வம் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல வெளியில கொண்டு வர சொல்றாங்க. எல்லாரையும் கொண்டு வந்தாங்க. வந்தோடனே எல்லாரும் தானியேலை பாக்குறாங்க. Daniel வெளில வந்து சொல்றாரு, சிங்கம் என்னை ஒண்ணு கூட பண்ணல, என்னை நக்கி கூட பார்க்கல, இது வந்து ஓ பிணமா வந்துச்சா இல்லை உயிரோட வந்துச்சான்னு நக்கி கூட பார்க்கல, எதுவுமே செய்யலை, என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சு, நானும் சிங்கத்தோட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன், சிங்கம் என்னை ஒன்றுமே செய்யலை, நான் நல்லா இருக்கேன், நான் வந்து தினந்தோறும் ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நான் தினந்தோறும் ஜெபித்ததுனால எனக்கு எந்த சேதமும் வரலன்னு ராஜா என்ன தெரியுமா இப்போ அடுத்த சட்டம் போட்டாரு, யார் இவனுக்கு விரோதமாக தப்பு செஞ்சாங்களோ அவனை பிடிச்சி ஃபஸ்ட்டு போடுங்க, ஒரு நல்லவனுக்கு எடுக்கிறதுக்கு இப்படி ஒருத்தன் இருக்கிறது பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க தானே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. உடனே ராஜா தானியேலை கட்டி போட்டு தானியேலை கட்டி போட்டு கயிறை வச்சு அவங்களெல்லாம் கட்டி போட்டு தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கீழ் விழுறதுக்குள்ள அந்த சிங்கங்கள்லாம் என்ன தெரியுமா ஹை ஜம்ப் பண்ணி கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு போச்சு. அப்போ நம்ம தினந்தோறும் ஜெபிக்கும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், கண்டிப்பாக காப்பாற்றுவார். நம்ம அம்மா சொல்லுவாங்க ஜெபி, காலையில் எழுந்தோடனே ஜெபி. நம்ம சர்ச்சைக்கு போனால் பாஸ்டர் சொல்லுவாங்க, இல்லாட்டி சண்டே கிளாஸ் அக்கா சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீ தினந்தோறும் ஜெபிக்கணும், காலையில் ஜெபிக்கணும், ஸ்கூல் போகும்போது ஜெபிக்கணும், படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம கேட்டால் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஜெ ஜெபிப்போம், ஆனால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக மற மறந்துடுவோம். ஆனால் அப்படி மறக்காமல் Daniel அண்ணா மாதிரி எப்பவும் போல் ஜெபித்தீங்கன்னா கடைசி வரைக்கும் என்ன கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் என்ன செய்வார், ஒரு தேவதூதர்களை அனுப்பி கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார். நம்ம தினந்தோறும் ஜெபிக்கும்போது ஆண்டவருடைய பாதுகாப்பு, அரவணைப்பு, Daniel அண்ணா அவ்வளோ ஞானமாக அவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்கிறதுக்கு ஜெபித்ததுனால ஆண்டவர் கொடுத்த ஞானம். அப்போ நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நீங்கள் படிக்கிறதுக்கு நல்ல ஞானத்தை கூட Daniel ஐ போல சிறந்த அதிகாரிகளாக நீங்கள் என்ன செய்யலாம், தேசத்தில் வருவாங்க. நீங்களாம் சிறந்த அதிகாரிகளாக இருக்கும்போது மக்களுக்கெல்லாம் பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும். அப்போ இது எல்லாமே, இந்த ஆசீர்வாதம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும், தினந்தோறும் ஜெபிக்கணும். ஒரு நாள் ஜெபிக்கணும், இல்லை சண்டே ஆனால் மட்டும்தான் ஜெபிக்கணும், இல்லை ஸ்கூல் போகிறச்சுல மட்டும்தான் ஜெபிக்கணும், ஏன்னா படிக்கணும், இல்லாட்டி படிப்பு ஆண்டவர் கொடுக்காம போயிடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்துலாம் ஒரு காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய கடமை என்ன, தினந்தோறும் ஜெபிக்கணும். காலையில் ஜெபிக்கணும், மத்தியானம் ஜெபிக்கணும், ராத்திரி ஜெபிக்கணும், வெளியில் போகும்போது ஜெபிக்கணும், படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கணும். எல்லாமே நம்ம ஜெபத்தோடு செஞ்சோன்னா நம்மளுக்கு எப்பொழுதுமே வெற்றியாக இருக்கும். சரி, உங்களுக்கு அக்கா ஒரு மனப்பாட வசனம் சொல்லி கொடுக்குறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து.